வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நிஃப்டி நான் பார்க்குறச்ச நூற்றி ஐம்பது பாயிண்ட் ப்ளஸில் இருந்தது. டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு கீழே மேலே இருந்தது. அகேன் நான் சொல்கிறேன், இது டெட் கேட் பவுன்ஸ் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு மேலே போனால் தான் நம்ம கொ- இது வந்து ஒரு புல் ரன் திரும்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு. மேக்ரோ எக்கனாமிக்லி ஒன்றும் மாறலை, இது ஒரு டெக்னிக்கல் பவுன்ஸ் தான். மேக்ரோ எக்கனாமிக்னா ட்ரம்ப் என்ன பண்ண போகிறாரு, டாலர் என்ன பண்ணுது, கோல்டு என்ன பண்ணுது, ஓவரால் நம்ம எக்கானமி எந்த ஸ்டேஜில் இருக்குங்கிறது தான் டிட்டர்மின் பண்ணும். இந்த ஷார்ட் டேர்ம் அப் அண்ட் டவுனை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஸோ இப்போ திரும்பி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம். பட்டாசு லிஸ்ட்டும் கையில் இருக்கவே இருக்குது. பட்டாசை பார்த்து வெடிங்க, புது பட்டாசு ஒன்றும் சேர்க்க வேணாம். இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு முதல் நல்ல செய்தியோடு ஆரம்பிப்போம். கோல்டு வந்து டாலர் வைஸில் கூட ஹையஸ்ட் எவருக்கு டச் ஆயிடுச்சு. ஒரு புது வேர்ல்டு ரெக்கார்டு ஒன்று செட் பண்ணிடுச்சு. கோல்டு எகிரி எங்கேயோ போயிடுச்சு. அப்படி ஆயிடுச்சுன்னா இந்தியாலேயும் எங்கேயோ போயிருக்கணும். இந்தியாவில் எங்கேயோ போயிருக்குன்னா கோல்டு வந்து twenty two carat seven thousand seven hundred and thirty rupees போயிடுச்சு. த்ரீ பர்சன்ட் ஆட் பண்ணிங்கன்னா nearly two hundred and thirty rupees கிட்ட வரும். செவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடை தாண்டிடுச்சு. So it is almost eight thousand, kissing eight thousand. இன்னும் ஒரு நூறுரூவாய் ஏறிச்சுன்னா, நூறுரூவா கூட வேணாம், ஐம்பது ரூபா அறுபது ரூபாய் ஏறுனா eight thousand. Twenty four carat gold கம்ஃபர்டபுளாக எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை கிராஸ் பண்ணிடுச்சு. ஸோ நம்மளது வந்து நல்ல பொசிஷனில் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டில் ஏன் இது டெம்பரரி பவுன்ஸ்ன்னு சொல்கிறேன்னா, Nifty bank which is the largest constituent of Nifty minus twenty ஃபோரில் இருக்குது. ஸோ இது மேனுஃபேக்சர்டு டெக்னிக்கல் ரைஸ், பார்த்துக்கங்க. தங்கம் வந்து இன்னும் ஏறிட்டே இருக்குது. இதில் வந்து என்ன காரணம், ட்ரம்ப் டேரிஃபு இன்னிலேருந்து மெக்சிகோ கனடாவில் ஆரம்பிக்குது. எல்லா ஊர்லேயுமே டெஃபினட்டாக டேரிஃப் உண்டு, இந்தியாவுக்கும் டேரிஃப் உண்டு. அதனால் இது ட்ரேடு வார கிளம்பும். இவங்க சைனாலேருந்து எல்லாரும் திரும்பி ரிட்டாலியேட் பண்ணுவாங்க. டீப் சீக் மாதிரி சைனா பல அஸ்திரங்களை விடும். நம்ம வேணால் அஸ்திரம் விடாமல் இருக்கலாம், சைனாட்ட நிறைய அஸ்திரங்கள் இருக்குது. அதனால் பல அஸ்திரங்களை சைனா விடும். அதனால் இது வந்து பயங்கரமாக இருக்கும். இன்றைக்கி twenty three thousand six fifty கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து நாலாவது மாதம் கண்டினியூஸாக காலி ஆயிடுச்சு. இது ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் இதுதான் first time. Worst period nineteen ninety four to nineteen ninety six. அந்த பீரியடில் ஒரு வாட்டி அஞ்சு மாதம் விழுந்து முப்பது பர்சன்ட் மார்க்கெட் விழுந்தது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது டைம் கரெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டைம் வைஸ் கரெக்ட் ஆகிட்டே இருக்குது, ரூபா டிப்ரிஷியேட் ஆகிட்டே இருக்குது. நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கிறது உங்கள் கடமை. கல்யாண் ஜுவல்லர்ஸ் ரிசல்ட்ஸ் வந்தது, சூப்பராக வந்திருக்கு, எகிரி இருக்குது. பட் பி கேர்ஃபுல், ப்ரமோட்டர்கிட்ட கேஷ் ஃப்ளோ இல்லை. அவர் வந்து இதில் ஓக்ட்ரி கேபிட்டலில் ப்ளெஜ் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் எனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம். அதர்வைஸ் கம்பெனியில் ஃபண்டமெண்ட்லி நத்திங் ராங். அதுக்கப்புறம் என்னென்னா, அவர் பல கடைகள் திறக்க போகிறாரு. பிஸ்னஸ் நாற்பது பர்சன்ட் ஏறி இருக்குது. வான்பர்க் பின்கஸோட இந்தியா சேர்மனை டைரக்டராக கண்டினியூ பண்ணுறாரு. வினோத் ராயை வந்து சேர்மன் ஆஃப் the போர்டாக்கி இருக்கிறாரு. போர்டை ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கிறாரு. பல கடை திறக்கிறாரு. ஆன்லைன் பிஸ்னஸை பெருசாக்குறாரு. இதெல்லாம் செய்தி. ஆனால் ப்ரமோட்டர்கிட்ட காசு கம்மியாக இருக்குங்கிறது கூட உண்மை. என்ன ஆகும்னு நம்மளுக்கு தெரியாது. பட் கேர்ஃபுல்லாக இருங்க. எனிவே இது சாப்பிட்ற டைமு கிடையாது. கல்யாணம் சாப்பிட்டீங்கன்னா இன்டைஜஷன் தான் வரும். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. டாடா கன்சியூமரோட ரிசல்ட் வந்திருக்கு. ரெவென்யூ ஏறி இருக்குது, ப்ராஃபிட் ஃப்ளாட்டாக இருக்குது. இது வந்து ஸ்டாக் பயங்கரமாக வந்து ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நெகட்டிவாக இம்பேக்ட் ஆகிருக்கு. Almost fifty two week low கிட்ட வந்துருச்சு. பட் ஸ்டில் இது வைர ஊசி. வைர ஊசி வாங்கினா என்ன ஆகுங்கிறத நம்ம ட்ரெண்டில் பார்த்தோம். அதனால் இதை வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. வைர ஊசி. லார்சன் அண்ட் டியூப்ரோ அஞ்சு பர்சன்ட் எகிரி இருக்குது. ஏன் எகிரி இருக்குன்னா ப்ராஃபிட் வந்து மிஸ் பண்ணிடுச்சு ஆஸ் யூஷுவல் எஸ்டிமேட்ஸை. பட் ஆர்டர் இன்ஃப்ளோ நிறைய இருக்குது, ரெக்கார்டு ஆர்டர் இன்ஃப்ளோ, அதனாலன்னு சொல்லி ஏறி இருக்குது. எப்போதுமே வருமுன் காப்பங்கிற மாதிரி என்றைக்கோ ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகி அன்றைக்கி பணம் வரத்துக்கு இன்றைக்கி நம்ம ஸ்டாக் விலையை ஏற்றுறது டேஞ்சரு. கேர்ஃபுல்லாக இருங்க. வைர ஊசி. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் எம்ப்ளாயீஸ்லாம் சரியாக ஒர்க் பண்ணுறதில்ல, நாங்கள் அவங்கள சூப்பர்வைஸ் பண்ணணும். அதனால் இந்தியாவில் எங்கள்கிட்ட தான் லார்ஜஸ்ட்டு பிரான்ச் நெட்வொர்க் இருக்குது, எல்லாம் சூப்பராக இருக்குது, நாங்கள் ஆட்களை வச்சு இதை டைட்டாக மானிட்டர் பண்ண போகிறோம். அதனால் இதுக்கு வந்து நாங்கள் அங்கங்கே ஏஐ எனேபிள்டு கேமரா வச்சு எங்கள் ஆளுங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்ல போகிறேன். எங்கள்கிட்ட டோட்டலாக இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு பிரான்ச் இருக்குது. ஆனால் ப்ரொடக்டிவிட்டி இல்லை. ஆக்சலரேஷனை வந்து நாங்கள் வந்து ரிஸ்க் மிட்டிகேஷன் பண்ணுறோம், பெட்டர் செக்யூரிட்டி, பெட்டர் கம்ப்ளையன்ஸு, எம்ப்ளாயியை நாங்கள் பெட்டராக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது என்னென்னா, இந்த எனர்ஜி ட்ரிங்க் எனர்ஜி ட்ரிங்க்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. அதில் வந்து யூனிலீவரும் டபக்குன்னு குதிச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட வி ஒன்னு ஒன்று பிராண்ட் இருக்குது. அது வந்து world's largest premium health brand. அதில் இறக்கி இருக்கிறாங்க. நீ மட்டும்தான் இறங்கி கூகுளி போடுவியா, நானும் கூகுளி போடுவேன்னு முத்தையா முரளிதரன்ட்ட எலிஃபெண்ட்டுன்னு ஒரு கம்பெனி இருக்குன்னு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன் உங்கள்கிட்ட. முத்தையா முரளிதரனோட சேர்ந்து ஸ்பின்னர் அப்படின்னு ஒரு பிராண்டை இவங்க இறக்குறாங்க. இது புவர் மேன்ஸ் ரெட் புல் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் பண்ணி காட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன ரெட் புல் மாதிரி இது வந்து ஒரு எல்லாருமே இருக்காங்க. கோகோ கோலா இருக்காங்க, பெப்சி இருக்காங்க. இப்போ யூனிலீவரும் ரிலையன்ஸும் இதில் குதிச்சிருக்கிறாங்க நீச்சல் அடிக்கிறதுக்கு. உங்களுக்கு என்ன தெரியணும்னா, ஆல்ரெடி ரிலையன்ஸை எஃப்ஐஐஸ் விற்றுனே இருக்காங்க, ரெண்டு வருஷமாக விற்றுட்ருக்காங்க. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. வேர்ல்பூல் கார்பரேஷன் அமெரிக்காவில் பெரிய கன்சியூமர் டியூரபிள் கம்பெனி. அவன் வந்து ஆல்ரெடி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இறக்கினான் ஸ்டாக்கை. இப்போ பிராண்டு நல்லா இருக்குது, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக விற்று டாலராக எடுத்துகிட்டு போனேன், ஹூண்டாய் விற்று டாலராக எடுத்துகிட்டு போகிறான், நானும் டாலராக எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லி எங்கள் ஸ்டாக்கை வந்து முப்பது பர்சன்ட் நாங்கள் இறக்க போகிறோம், ஆஃபர் ஃபார் சேல் அப்படின்னு. இது என்ன அர்த்தம்னா, இந்தியாவில் ஸ்டாக் மார்க்கெட் ரொம்ப ஹைலி ஓவர் வேல்யூடாக இருக்குது. எங்கள் ஊரில் கூட வேர்ல்பூலுக்கு இவ்வளோ வேல்யூவேஷன் கிடையாது. நீங்கள் கம்பெனியை வாங்கிக்கிறீங்க வாங்கிக்கிறீங்கிறீங்க, நீங்களே எங்கள் கம்பெனியை வச்சுக்கோங்க, காசை கொடுங்க, நான் டாலராக எடுத்துகிட்டு போகிறேன், பிராண்ட் நேமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்லி டுவெண்ட்டி பர்சன்ட் நான் வச்சுக்கிறேன், மீதியெல்லாம் நீங்களே எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறான். அதனால் அந்த ஸ்டாக்கோட மார்க்கெட்டில் ஆஃபர் ஃபார் சேல் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த கார் கம்பெனியெல்லாம் என்ன பண்ணுறான்னா, எல்லாரும் நாங்கள் சார்ஜர் கட்டுறோம், சார்ஜர் பண்ணுறோம், சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு நாங்கள் இறங்குறோம்னு சொல்கிறோம். இவன் என்ன சொல்கிறான், டாட்டா டாட்டா பவர்னு எங்களுக்கு கம்பெனி இருக்குது, அந்த வேலையை ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்கான். ஹூண்டாய், மாருதி எல்லாம் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. சைனாவில் already one point two million fast chargers இருக்கிறதுனால தான் அங்கே அடாப்ஷன் நிறைய இருக்குது. இந்தியாவில் வெறும் பன்னெண்டாயிரம் ஃபாஸ்ட் சார்ஜர் தான் இருக்கிறதுனால இவங்க சரியாக என்டர் பண்ணலை. இவங்க வந்து அதனால தான் எலக்ட்ரிக் கார் விற்கலையோங்கிற சந்தேகத்தில் சார்ஜிங் இறக்குறாங்க. டாடா மோட்டார்ஸு சறுக்கு மரத்தில் சறுக்கிட்டு இருக்குது, நல்லா உடம்புக்கு நல்லது, அதனால் அதை டைஜஸ்ட் பண்ணிக்கலாம். Wipro multi million dollar contract இத்திஹாட்லேருந்து வாங்கியிருக்காங்க. இத்திஹாட்னா அபுதாபியோட ஏர்லைன்ஸு அப்கிரேடு பண்ண போகிறாங்க. அதனால் மல்டி மில்லியன் டாலர் கான்ட்ராக்டை விப்ரோ வாங்கி டைஜஸ்ட் பண்ணிட்டாங்க. நம்ம விப்ரோவை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, இப்போ டைஜஷனுக்கு ப்ராப்ளம் ஆகும், முன்னாடி சாப்பிட்டவங்க என்ஜாய் பண்ணிக்கங்க. ஸோ இது விப்ரோவை பற்றி ஒரு செய்தி, வேர்ல்பூல் பற்றி ஒரு செய்தி. இப்போ திரும்பி ஐபிஓ வந்திருக்குது. ஐபிஓ வந்து திரும்பி ஒரு லிஸ்ட்டு போட போகிறாங்க. ஆனால் அந்த இதில் வந்து அகர்வால் ஐபிஓ ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் ஆகலை, ஏன்னு தெரில, பார்ப்போம். இப்போ என்னென்னா, ஹோண்டா என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த பிப்ரவரிக்குள்ளே மர்ஜர் ஆகிட்டு அதுக்கு பிளான் சொல்ல போகிறோம், அதனால் நிசான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே மர்ஜர் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. இதில் ஒரு சின்ன காம்ப்ளிகேஷன், ரெனால்ட் வந்து நிசானில் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வச்சுருக்காங்க. அதில் எயிட்டீன் பாயிண்ட் செவன் த்ரூவை ஒரு ஃப்ரெஞ்சு ட்ரஸ்ட் மூலமாக வச்சுருக்காங்க. ரெனால்ட் என்ன சொல்கிறான்னா, மர்ஜர் பண்ணுங்க பண்ணுங்க நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹோண்டாவும் நிசானும் ரெண்டு ஐகானிக் ஜாப்பனீஸ் கம்பெனிஸ் ஒன்றா போடுவாங்க. நான் முன்னாடியே சொன்ன ஐபிஓவில் வந்து இந்தியன் ஹெச்என்ஐ தான் சூப்பராக இருக்காங்க, இருபதாயிரம் கோடி மங்காத்தா ஆடி இருக்கிறாங்கன்னு. அதே மாதிரி ஐபிஓ போடுற மாதிரி தான் கியூஐபின்னு ஒன்று இருக்குது. ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கம்பெனிகள்லாம் வந்து பணம் கலெக்ட் பண்ணுறது. இது மாதிரி பல கம்பெனிகள் கியூஐபி போட்டாங்க. அதில் ஜொமேட்டோ அங்கேருந்து முப்பது பர்சன்ட் கீழே மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் ஐபிஓ போடுறச்ச பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள். நாளைக்கு பட்ஜெட் திருநாள். பட்ஜெட்னால என்ன ஆகும் அப்படின்னு பல இடத்துல பேச்சுவார்த்தை இருக்கும். என்னோட ஒப்பீனியன், பட்ஜெட்னால ஒரு நாள் ரெண்டு நாள் மூவ்மெண்ட் இருக்கும், பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. பட்ஜெட்டுங்கிறது ஒரு வரவு செலவு கணக்கு. ஒரு நாட்டோட செலவு மட்டும் ஃபிக்ஸ்டு, வரவு ஃபிக்ஸ்டு கிடையாது. நம்மளாம் வரவு ஃபிக்ஸ்டு, வரவுக்கு ஏற்ற செலவு பண்ணுவோம். கவர்மெண்ட்டு செலவை பண்ணிவிட்டு வரவை தேடும். நாளைக்கு வரவு எங்கெல்லாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். செலவை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஏன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் பட்ஜெட்டு பழைய கடனுக்கு வட்டி, சம்பளம், பென்ஷன், டிஃபென்ஸ் இதுக்கே போயிடும். இருக்கிற மூணு பர்சன்ட் தான் ரோடு கட்டுறேன், டேம் கட்டுறேன்னு நம்ம சொல்ல முடியும். அந்த மூணு பர்சன்ட் பெருசாக நீடில் நகர்த்தாதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஏதாவது எக்கனாமிக் பாலிசிஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்களா, என்ன பண்ணுறாங்கங்கிறது தான் பொறுத்து இருக்கணும். டேக்ஸில் ரெண்டு விதம் இருக்குது, direct tax, indirect tax. Indirect டேக்ஸை பெருசாக இதில் கை வைக்க முடியாது. கொஞ்சம் import and customs duty cut பண்ணலாம். எஸ்பெஷலி இம்போர்ட் பண்ணி நம்ம வேல்யூ ஆட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல நம்மளால் கரெக்ஷன் பண்ண முடியும். அதை தவிர பெரிய சேஞ்சஸ் ஒன்றும் இதில் வராது. இன்றைக்கி ஒரு நியூஸ் சேனலுக்கு இதை ஹைப் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸு. எனிவே நாளைக்கு எதை பற்றி என்னன்னுங்கிற என் ஒப்பீனியனை நாளைக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். பைசா போல்தா ஹே அப்படின்னு எங்களோட ஹிந்தி சேனல் இருக்குது. அந்த ஹிந்தி சேனல் வந்து ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு அனுப்புங்க, அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், அவங்க பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.